ஒருத்தன் கடவுள்கிட்ட ₹1,00,000 கிடைச்சா ஒரு தேங்காய் உடைக்கிறேன்னு வேண்டிக்கிட்டான். கடவுள் அவன் முன்னாடி வந்து ₹1,00,000 கொடுத்தாரு. பணம் கிடைச்சதும் ₹5 கொடுத்து ஒரு தேங்காய் வாங்கணுமா அப்படின்னு யோசிச்சான். அப்புறம் பக்கத்துல இருக்கிற தோப்புக்கு போய் பேரம் பேசி கடைசியில ₹1க்கு அவனே மரத்துல ஏறி தேங்காய் பறிக்க ஒத்துக்கிட்டான். அவனுக்கு மரம் ஏற தெரியாவிட்டாலும் பேராசையால மரம் ஏறினான். காற்று பலமா வீசினதுனால வழுக்கி கீழே விழுந்த அவன் கிளைய பிடிச்சிட்டு ஆத்துக்கு மேல தொங்குனான். அப்போ கரையோரம் இருந்த யானை பாகனையும் ஒட்டக ஓட்டியையும் உதவிக்கு கூப்பிட்டான். அவங்களுக்கு தலா ₹1000 தரேன், ஹெல்ப் பண்ணுங்கன்னு கேட்டான். உதவிக்கு வந்த அவங்க ரெண்டு பேரும் வழுக்கி கீழே விழுந்துட்டாங்க. இப்போ இரண்டு பேருமே அவனோட பிடியை நம்பி தொங்க ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே யானை பாகன், தம்பி, நான் உனக்கு 10,000 தரேன், பிடியை விட்டுடாதேன்னு சொன்னான். ஒட்டக ஓட்டி, நான் உனக்கு எக்ஸ்ட்ரா 5,000 தரேன்னு சொன்னான். உடனே அவனுக்கு மகிழ்ச்சி. ஆஹா, 1,00,000 ப்ளஸ் 10,000 ப்ளஸ் 5,000 எவ்வளவு என்று எண்ணினான். மனக்கணக்கு சரியா வரல. அதனால தன் விரல்களை யூஸ் பண்ணி எண்ண ஆரம்பிச்சான். பிடியையும் விட்டுட்டான். அந்த நொடி மூன்று பேரும் ஆற்றுல விழுந்துட்டாங்க. மொத்த பணமும் வெள்ளத்துல அடிச்சிட்டு போயிடுச்சு. பேராசை பெரு நஷ்டம் என்பதற்கு இந்த கதை ஒரு உதாரணம். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.